தற்பொழுது வட தமிழக கடலோர பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. மேலும் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் மற்றும் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதியில் பரவலாக மழை பெய்துள்ளது. ஐந்து இடங்களில் அதி கனமழையும், பதினேழு இடங்களில் மிக கனமழையும், ஐம்பத்தைந்து இடங்களில் கனமழையும் பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக சீர்காழியில் இருபத்தி மூன்று சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களிலும், நாளை ஒரு சில இடங்களிலும் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழைக்கான எச்சரிக்கை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு ஆகிய மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், தூத்துக்குடி, விருதுநகர், நெல்லை, தஞ்சை, கள்ளக்குறிச்சி, சேலம், வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் சென்னை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்யக்கூடும். நாளை குமரி, நெல்லை, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கை பொறுத்தவரையில் அடுத்த ஒரு மூன்று தினங்களுக்கு தமிழக கடற்கரை பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் பலத்த காற்றானது மணிக்கு நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர், அவ்வப்பொழுது ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அடுத்த ஒரு மூன்று தினங்களுக்கு இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். சென்னை மற்றும் புறநகரை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு நகரின் சில பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை பெய்யக்கூடும். ஓகேங்களா?
வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் இன்னும் எவ்வளவு நாளுக்கு நீடிக்கும்?
அதாவது தற்பொழுது நிலவரப்படி பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை தொடர்ந்து விகரசாக தான் இருக்கு. இப்பொழுது நிலையில வந்து இன்னும் நான்கு தின ஐந்து தினங்களுக்கு மழை இருக்கு. மழை முழுவதாக நின்று தொடர்ந்து வறண்ட நிலை, மழை குறை குறிப்பிடத்தகுந்த மழை குறை இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாத போது தான் தெரிவிக்கப்படும். கடந்த நான்கு வருஷமாகவே பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வடகிழக்கு பருவமழை வந்து பத் பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து ரெண்டு ஜனவரி, அந்த பத்தொம்போதுல பத்தாம் ஜனவரி, இருபதுல வந்து பத்தொம்போது ஜனவரி, இருபது இருபத்தொன்னுல இருபத்தி ரெண்டு ஜனவரி, கடந்த ஆண்டு பன்னெண்டு ஜனவரி, கிட்டத்தட்ட இப்போ வர நான்கு ஐந்து வருடங்களாக வந்து இது வரைக்கும் போயிட்டு துவங்குவது இருபத்தொம்போது தேதி துவங்குது. பின்னர் தொடர்ந்து கண்காணித்து தெரிவிக்கும்.
நாளை இதுவரைக்கும் எவ்வளவு
நாளை மறுநாள் தென் மாவட்டங்கள்ல மழை எப்படி சார் இருக்கும்?
நாளை மறு திரும்ப அதாவது அடுத்து வரக்கூடிய அந்த ரெண்டு தினங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். மறு அதுக்கப்புறம் வந்து மழை குறைகிறது. தென் மாவட்டங்கள்ல வந்து கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த இதுல அந்த குமரிக்கடல் அந்த பகுதிகளுக்கு, குமரியை ஒட்டி இருக்கிற மாவட்டங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல வந்து ஒரு இடத்துல மழைக்கான வாய்ப்பு இருக்கு.
சென்னை வட மாவட்டம்
சென்னை வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து கொஞ்சம் மிதமானது இருக்கும். அதாவது ஸ்பெல்ஸாக இருக்கும், ரெயின் ஸ்பெல் இருக்கும், கேப் இருக்கும், ரெயின் ஸ்பெல் இருக்கும். மொத்தமாக பார்க்கும் பொழுது ஓரிரு பகுதியில் வந்து கனமழையாக வரக்கூடும். பெரும்பாலும் அஞ்சு ஆறு ஏழு அந்த மாதிரி இதில் அஞ்சு நாலு அதில் பெரும்பாலான இடங்கள்ல இருக்கும். ஓரிரு இடங்கள்ல வந்து கனமழைக்கான வாய்ப்பு.
அதிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல சீர்காழியில அதிக கனமழை,
சென்னைக்கு கிடையாது, சென்னைக்கு இது கிடையாது. சென்னைக்கான பகுதிகளுக்கு தற்பொழுது இந்த இதுவும் அதிக கனமழைக்கான வாய்ப்பு காணப்படவில்லை.
மற்ற மாவட்டங்கள்ல அதிக கனமழைக்கான வாய்ப்பு.
ஆமா,
வட உள் மாவட்டங்கள்ல மழை எப்படி சார் இருக்கும்?
வட உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் உள்ள பரவலாக பார்க்கும்போது லேசான முதல் மிதமான மழை பெய்யுது. இப்போ இந்த கடற்கரை ஓரத்தில் துவங்கி உள்பகுதியில் நகர்ந்திருக்கு. உள்பகுதியில் அதனால தான் திருவண்ணாமலை அங்கே பகுதிக்கெல்லாம் நம்ம கனமுதல் மிக கனமழை கொடுத்துருக்கோம். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனவரி மாதத்தில் நமக்கு மழை பெய்ஞ்சிட்டு இருக்கு இல்லையா? இப்போ நீங்கள் நம்ம பார்த்தோம், இந்த ஐந்து இடங்கள் அதிக கனமழை, பதினேழு இடங்களில் கனமழை, இதெல்லாம் பார்க்கும் பொழுது நாகப்பட்டினத்து இது வந்து புதுவை பொறுத்த வரைக்கும், புது புதுச்சேரி பொறுத்த வரைக்கும் இப்போ பதி கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவானது நூற்றி இருபத்தஞ்சு மில்லிமீட்டர். இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டு மில்லிமீட்டர். இதுதான் அதிகபட்ச மழை. ஜனவரி மாதத்தை பொறுத்தவரையில் புதுவையில் இது அதிகபட்ச மழை, முதலாவது அதிகபட்ச மழையாக இருக்கு. நமக்கு வந்து கடலூர்ல இது இரண்டாவது, நாகப்பட்டினத்தில் இரண்டாவது அதிகபட்ச மழையா இருக்கு. கடலூர்ல மூன்றாவது அதிகபட்ச மழை ஜனவரி பொறுத்த வரைக்கும். இப்போ நாகப்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ இருநூத்தி அஞ்சு மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. இதுக்கு அது முத முதல்ல பார்த்தீங்கன்னா ஜனவரி பொறுத்த வரைக்கும் இருநூத்தி நாற்பத்தஞ்சு மில்லிமீட்டர், அதுதான் ஹையஸ்ட். நெக்ஸ்ட் வந்து இருநூத்தி அஞ்சு மில்லிமீட்டர் இப்போ இருக்க தேர்ட் இது வருது. கடலூரை பொறுத்த வரைக்கும் கடந்த நூற்று முப்பது ஆண்டுகளில் வந்து இது இப்போ இந்த வருஷம் வந்து நூ நூற்றி முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. இதுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஏழு மில்லிமீட்டர், அதுக்கப்புறம் நூற்றி ஐம்பத்தி மூணு மில்லிமீட்டர் வந்து இப்போ இது செகண்டாக வந்து இது வரும்போது மூன்றாவது. ஸோ புதுவை பொறுத்த வரைக்கும் இது ஃபர்ஸ்ட்டு, க இது கடலூரை பொறுத்த வரைக்கும் இது தேர்டு ஹையஸ்ட்டு, நாகப்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் இது செகண்ட் ஹையஸ்ட்.
நேற்று வரைக்கும்.
அதாவது ஜனவரி மாதத்தில் ஜனவரி மாதத்தில் அதிக கனமழை, இந்த மாதிரி கனமழையை பொறுத்து, அதிக கனமழையில் கனமழையை பொறுத்தவரைக்கும் பதிவான கனமழை விவரத்தை பார்க்கும் பொழுது கடந்த இருபத்தி நாலு மணி ரெக்கார்டை வச்சு பார்க்கும் பொழுது இது புதுச்சேரிக்கு இது ஹையஸ்டாக இருக்குது ஜனவரி.
இந்த சை.